வணக்கம். ஓம் நம சிவாய. சோழலிங்கபுரம் என போற்றப்படும் ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் நகரில் அமைந்துள்ள மிகவும் பழமையான திருத்தலம் அருள்மிகு கனககுசாம்பாள் உடனுறை சோழபுரீஸ்வரர் திருக்கோயிலுங்க. ஆருத்ரா நடராஜர் அபிஷேகத்தை முன்னிட்டு நடைபெற்ற நடராஜருக்கான மகா அபிஷேக ஆராதனையை தாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பால், தயிர், இளநீர், மஞ்சள், சந்தனம், விபூதி, பழங்கள், தேன் மற்றும் பல்வேறு வாசனை திரவியங்கள், உலர் பழங்கள் கொண்டு நடைபெற்ற மகா அபிஷேக ஆராதனை தான் இந்த வீடியோ முழுவதுமே நம்ம பார்த்து கண்குளிர நடராஜ பெருமான் மற்றும் சிவகாமி அம்மையார் மற்றும் மாணிக்கவாசகரை தரிசனம் பண்ண போகிறாங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேருக்கு நடராஜர் அபிஷேகம் பார்க்க வாய்ப்பு கிடைக்காம இருந்திருக்கும். அவங்களுக்காக தாங்க இந்த மகா ஆருத்ரா நடராஜர் அபிஷேகத்தை நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோம் நம்முடைய Vasanth since 1991 YouTube channel மூலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் ஆருத்ரா மகா தீபாராதனையை தரிசனத்தை நம்ம இப்போ பார்க்கலாங்க. அடுத்த கட்டம் வீடியோவில் மறக்காமல் இந்த வீடியோவை அதிக அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நான் உங்கள் யூடியூபர் வசந்த் பழனி.
ஊரில் உயிர்ப்பை ஒடுக்கி ஒன் சுட ஞான விளக்கினை ஏற்றி வழி திறந்து ஏத்துவார்க்கு நல்லவர் தீய முத்தி காட்டுவர் கொல்லன மன்னவர் வீரல் அஞ்சு அறுத்து கெட்டினர் ஆர்வனம் ஆவன அஞ்செழுத்துமே புத்ததமன் கழிரணிவார் வினை பகைக்கு உங்கராவரே. நற்றமிழ் ஞான சம்பந்தன் நால்மறை கற்றவன் காழிய மன்னன் முன்னிய
தொடரும் பாடல். வழக்கண்ணிலே பிறந்த கோலங்கள் நீங்குவதற்கு ஓத வேண்டிய பதிகம். தலம் திருவாரூர். இறைவன் வன்மீகநாதர், இறைவி அல்லியங்கோதை.
இல்லை கொச்சை அன்பில் குன்றி முத்தி வேண்டார் அருத்தி உடைய அடியார் தங்கள் அல்லல் சொன்னக்காய் வருத்தி வைத்து வறுமை பணித்தான் வாழ்ந்து போதீரே. அறவா மனம் நாட்டி சாயம் வாழும் பக்தரோதீரே. தேரு வாய்தான் ஜனனி திருவாரூரில் வாழ்ந்து போதீரே. சென்றி செம்பொன் வளரும் சோலை இதுவோ திருவாரூர்.
திருமூலட்டானமே இடமா கொண்டீரே. பாரூரறிய எண்ணம் கொண்டீர் வாழ்ந்து போதி கண் கலைகள் பலவாகி ஆரூர் திருமூலட்டான
இறைவி திருநிலை நாயகி. திருச்சிற்றம்பலம்.
கதிக்கு யாதுமோர் குறைவில்லை கண்ணில் அலநகரே போதையார் பொன்கிட்டான் மதுமலரான் நேரியை அவரொடும் அடைவு தோழி நெஞ்சமே விடயமேகிய கழுமல வளநகர் கழுமல வளநகர் பிடிநடை அமரோடும் பெருந்தகை கடுந்தடம் பேணி மல்கு கழுமல வளநகர் பெருந்தடம் பொன்வெண்தோடு காணும் மதமணிய மிக்க அழகு குழல் துறக்கும் வெண்காடும் விலை துறக்கும் முக்குல நன்கு உடையானும் முக்கன்புடைய மயம் நீங்க மலை எடுக்க உன்மத்தொய்க்க பொழிவரி வந்து இசை முரணும் என்றாடே. கல்லார் செங்கமலத்தான் என இவர்கள் பொல்லாமை உணர்வறியான் வெள்ளாமை தவம் செய்யும் காட்டாமென்று இந்தியர்கள் நின்று அகத்திரியின் அறிவுடையீர் இது விரும்பியதே. தன்பொழில் சூழ் சண்பையர்கோன் தமிழ் ஞான பத்து இவை வல்லார் மண் பொலிய வாழ்ந்தவர் போய் வான் பொலிய புகுவாரே. தன்பொழில் சூழ் சண்பையர்கோன் தமிழ் ஞான சம்பந்தன் விண்பொலிவெண் பிறை சென்னி ஆடிய பத்து இவை வல்லார் மண் பொலிய வாழ்ந்தவர் போய் வான் பொலிய புகுவாரே.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாசகம் 23வது பாடல் செப்பிலார் பத்து.
எத்துணை காலமாயினும் தேன் கெடாது, தன்மேல் சேர்ந்த பொருளையும் கெடாமல் காத்துக்கொள்ளும்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஈசனன் மருந்தே அடியனேன் பழுவதும் இன்றோம் சீரவார்புனல் விரவிய பழந்தூள் திருப்பெருந்துறை மேவிய சிவனே ஞானாய் கங்கையாயங்கி மாலும் ரோகவில் மரகதேயும் வஞ்சிரேரும் நீலமும் விரவியே வளவன் அறியார் வானவாமலை மாதொருபாகா கலிகல் என்றே கைலை மானமலை மேற்கு ஆவ என்றருளே. ஈர்த்தலின் அருட்பெரும் கடலில் திளைத்தும் தேக்கியும் பருகியும் உருகேன். நாயகனே
கற்பமார்
திருப்பெருந்துறையில்
எழுமலர்
அடியே ஆதரித்து அழைத்தான். செய்யவே செல்வ திருப்பெருந்துறையில் பெருமலர் கொடுத்த
கைலை புகுநெறி இதுவாய் போதரா என்றருளாயே.
கொடுந்தவகையிலை தூக்கு நெறி இதுவாய்
போதரா என்றருளாயே, போதரா என்றருளாயே. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
படுத்து என் பட்ட தக்கன் அருகணக்கன் இன்று அனல் உன் பட்ட பாபாதி பூவல்லி கொய்யா அருள் செய்தருளி திறமூன்று அரசன் திருவுருவம் செய்தருளி ஒரு மூன்றுமாகி உணர்வரிதாம் ஒருவருமே தடமார் மதில் அம்பலமே நானிடமா வள்ளி கொய்யாமோ அங்கிய புதன் பெண்கள் அரி அயன் இந்திரனும் சந்திரன் தம் பரிசழிய புண்ணிய சீர்பாடினாம் பூவல்லி கொய்யாமோ தின்போதிடையான் சிவமுகத்தார் மதுரையில் விட்டமுது செய்தருளி தன்னை வழி கொண்ட உன்பாடல் பாடினாம் பூவல்லி கொய்யாமோ முன்னாய மாலயனும் வானவரும் தானவரும் பொன்னார் திருவடிதாம் அடியார் போற்றுவரே என்னாகம் உள்ள பாடினாம் பூவல்லி கொய்யாமோ இளம்பு உலிகே ஆராத ஆசை அச வீதி பெருந்துறையான் திருமடந்தை பேரான
பாடல் 16, திரு பொன்னூசல்.
என்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆராமுதின் அருள் தாயினை பாடி போராதே கண்மடவீர் பொன்னூச கோல் சங்கு இடை மருது பாடி புலவன் ஞானர்களையே பொன்னூசலாடாமோ இமையோர்கள் தாம் ஏற்ப தண்ணீர் எனக்கு அருள் பொன்னூசலாடாமோ. நஞ்சமர் கண்டத்தன் அண்டத்தவர் நாதன் மஞ்சு தோய் மாடமணி உத்தர கோசமங்கை அம்சொலால் தன்னோடும் கூடி அடியவர்கள் கோல வரை குருவி வந்து குவலயத்து கால அமுது உண்டு தாழ்கடலின் மீதெழுந்து போயற்று அகம் நுழைந்து பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடா.
செய்தேனாயே நீ இங்கு இருக்கையில் என் வாழ்க்கை வைத்தாய் வாங்காய் வாதோரையா மலர்ந்தே வடியானே முத்தா உந்தன் முகமணி நோக்கி முறுவல் நகை காண அத்தா சார ஆசைப்பட்டு கண்ணாய் கொள்வானே பேராயிரமும் பறைத்து எம் பெருமான் பெருமானே. சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி.
இந்த உலகிலே உணரித்தாய் வாஞ்சை இல்லாத போதிலும் லாவகமாய் கோயில் சுற்றாத போதிலும் வஞ்சமே செய்த போதிலும் மொழியில் மோகம் இல்லாமலே பாடினோ சூரியனே புறமாகிலும் மோசமே செய்யணும் பஞ்சன கண்களோ தாய் தந்தை அமைந்த நீ தன்னை ரூபனோ ஆசை மூன்றை கழுவனோ உன் பிழை என்ற துளவாய் நடராஜனே, துளவாய் நடராஜனோ இருந்தோ பெரும் பாவையோ இருப்பது என்றும் வேளாரோ உன்னை இருக்கும் பொருளோ உன் பேரிலும் குற்றம்.
காமன் தேவகோடு வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவதான் வம்புணாமல வமம் நம சிவாயவே. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, நம சிவாயவே.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, மேவிய சிவனே போற்றி, அண்ணாமலையமன்னா போற்றி, கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, ஏகாம்பரம் மேவிய சிவனே போற்றி, அண்ணாமலையமன்னா போற்றி, கண்ணார் முதற்கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி. நானே யோகம் செய்தேன் சிவாய நமதெனப் பெற்றேன் தேனாரை அமுதமுமாய்.